கடவுளை கும்பிடுங்க, அவர் கொடுப்பார் உங்களுக்கு. அதே மாதிரி நல்ல எண்ணங்களையும் ஒழுக்கத்தையும் வளர்த்துக்கோங்க, இது தரும் நமக்கு அதிர்ஷ்டத்தை. ஓகேங்களா? யாருக்கும் கெடுதல் செய்யாமல் வாழ்ந்து பழகிட்டாலே போதும், அது நம்ம கருமாவையெல்லாம் தீர்த்து வைக்கும், நமக்கு அதிர்ஷ்டம் வரும். அதை விட்டுட்டு இதையெல்லாம் வாங்கினா தான், அதுவும் காசு போட்டு வாங்கி இதையெல்லாம் நிறச்சி வச்சுக்கிட்டு இதையெல்லாம் இப்படியே பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தோம்னா ஒன்றுமே வராது. புரிஞ்சுதுங்களா? தயவு செஞ்சு இந்த விஷயங்களையெல்லாம் நம்பாதீங்க. நம் அதையே அதை நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாலே ஒன்றும் இல்லை, இதெல்லாம் வேஸ்ட்டு. அதனால் தயவு செஞ்சு இதையெல்லாம் மறந்துட்டு நல்லா இருக்கிறது எப்படி, நல்லா எல்லாத்துக்கூடயும் சந்தோஷமாக பழகுங்க, ஜாலியாக பேசுங்க, என்ஜாய் பண்ணிட்டுருங்க. யார் மேலே இத்தனை கூட வெஞ்சன்ஸ் வச்சுக்காதீங்க, அவங்க நல்லா இருக்காங்களேன்னு பொறாமப்படாதீங்க, அதெல்லாம் செய்யுங்க, அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். புரிஞ்சதுங்களா? இதுக்கப்புறம் கடவுளையும் கும்பிட்டுக்காங்க. ஓகேங்களா? அதுவும் கையெடுத்து கும்பிடுங்க, அவ்வளவுதான், வேறு எதுவும் செய்ய வேண்டாம். கையெடுத்து கும்பிட்டு போய் வேலையை பாருங்கள். அந்த கடைக்காரர் மாதிரியே சீக்கிரமாக வீடு வாசல் கட்டி செட்டில் ஆயிடலாம்.